பொறுமையாக இல்லாமல் இருந்தால் குறை காண தோன்றும். பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பொறுமை இல்லாட்டி நமக்கு வந்து குறை காண தோணும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் கொண்டு வந்தோம். இந்த பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியங்கிறதுனால அது சம்மந்தமாக இன்னொரு கதையை பார்க்க போகிறோம். நம்மளுடைய வேதங்கள்ல இருந்து ஒரு இன்னொரு முக்கியமான கதையை பார்க்க போகிறோம். அதாவது வந்து ஒரு தடவை வந்து அம்பரீஷ் மகாராஜ் வந்து அவர் வந்து முழுமுதற் கடவுளோட பக்தர், கிருஷ்ணரோட பக்தர். அவர் வந்து ஒரு தடவை என்ன பண்ணுறாரு, ஏகாதசி விரதம் பின்பற்றுறாரு. ஏகாதசி விரதம் பின்பற்றுறப்ப பண்ணிட்டு அடுத்த நாள் அந்த விரதத்தை வந்து முடிக்கிற நேரத்தில் வந்து துர்வாச முனி வராரு. துர்வாச முனியும் அவருடைய சீடர்களும் வர்றாங்க. உடனே அம்பரீஷ் மகாராஜுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அவர் என்ன பண்ணுறாரு, துர்வாச முனியை வரவேற்று, இன்னைக்கு வந்து நான் வந்து விரதத்தை முடிக்கிற நாள், இன்னைக்கு நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது, கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து என்னோட சேர்ந்து நீங்கள் உணவருந்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அதுக்கு துர்வாச முனி சொல்கிறாரு, சரி நான் போய் பக்கத்தில் இருக்கிற ஆற்றுல போய் குளிச்சுட்டு வரேன், நானும் என்னுடைய சீடர்களும் பக்கத்தில் இருக்கிற ஆற்றுல போய் குளிச்சுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. துர்வாச முனியும் சீடர்களும் ஆற்றுல குளிக்கிறப்ப அவங்களுக்கு நேரம் போகிறதே தெரியல. அதனால கொஞ்சம் ரொம்ப அதிக அதிக நேரம் எடுத்து குளிச்சுட்டே இருக்கிறாங்க. இங்கே வந்து அம்பரீஷ் மகாராஜுக்கு வந்து அந்த விரதத்தை முடிக்கிற டைம் வந்துருச்சு. எப்பயுமே வந்து அந்த விரதத்தை வந்து அந்த சொன்ன கணக்குக்குள்ளே முடிக்கணும், அப்போ தான் அந்த விரதத்தினுடைய முழு பலனும் கிடைக்கும். அதனால் வந்து அவர் வந்து ஒரு விரதத்தை வந்து இப்போ என்னென்னா விரதத்தை நேரத்துக்குள்ளே முடிச்சாகணும். ஆனால் இவர் துர்வாச முனிக்கு அவருக்கு வந்து அவர் விருந்தினர், அவருக்கு வந்து முதல் உணவை படைக்காமல் சாப்பிடக்கூடாது. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் வந்து அம்பரீஷ் மகாராஜா போடுது. அப்போ வந்து அவருடைய இது மந்திரிகள் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து விரதத்தை முடிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவர் சொல்கிறார், இல்லை இல்லை, துர்வாச முனி விரதத்தை அவர் வந்து எனக்கு சாப்பிடாம நான் வந்து என்னுடைய விரதத்தை முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து அவங்களுடைய மந்திரிகள் சொல்கிறாங்க, சரி நீங்கள் வந்து விரதத்தை முடிக்கலைன்னா அதனுடைய பலன் சரியான நேரத்துக்குள்ளே முடிக்கலைன்னா அதனுடைய பலன் கிடைக்காது. அதனால் வந்து நீங்கள் வந்து அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் தண்ணி, ஒரு தண்ணியை கொஞ்சம் குடிச்சிட்டிங்கன்னா அது வந்து நீங்கள் சாப்பிட்டது மாதிரி இருக்காது, ஆனால் விரதத்தை முடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அம்பரீஷ் மகாராஜும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு துர்வாச முனி வரல, லேட் ஆகுது அப்படிங்கிறவொடனே என்ன பண்ணுறாரு, கையில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில துளிகள் தண்ணி எடுத்து அதை வந்து குடித்து விரதத்தை முடிக்கிறாரு. அப்போ கரெக்டாக வந்து அந்த சமயத்தில் வந்து துர்வாச முனி அங்கே வந்துடுறாரு. துர்வாச முனி அங்கே வந்த உடனே அம்பரீஷ் மகாராஜ் வந்து அந்த தண்ணியை அந்த குடிக்கிறத பார்த்த உடனே அவர் பொறுமையை இழந்துடுறாரு. பொறுமையை இழந்துட்டு கோவப்படுறாரு. கோவப்பட்டோன்னே என்ன ஆகுது, அந்த குறை காணும், அந்த குறை காண்ற இது வருது. அவர் வந்து உடனே என்ன பண்ணுறாரு, துர்வாச முனியை அம்பரீஷ் மகாராஜை பார்த்து கேட்குறாரு, நீ வந்து ஒரு பெரிய கடவுள் பக்தன்னு கேள்விப்பட்டேன், ஆனால் உன்னால் வந்து ஒரு விருந்தினரை வந்து எப்படி உன்னால் வந்து ட்ரீட் பண்ணணும் கூட உனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக வந்து பேசுகிறாரு.
எப்படி வந்து நான் வர்றதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி நீ வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக பேசுகிறாரு. உடனே அம்பரீஷ் மகாராஜ் என்ன பண்ணுறாரு, அவர் பொறுமையை கைவிடலை. அவர் பொறுமையை கைவிடாமல் அவர் வந்து பொறுமையை கைவிட்டிருந்தார் அவர் என்ன பண்ணியிருக்கலாம், அவர் வந்து துர்வாச முனி மேலே குறை கண்டுபிடிச்சிருக்கலாம். நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீங்கள் வரல அப்படின்னு சொல்லி இவர் அவர் மேலே குறை கண்டுபிடிச்சி அவர் மேலே பழிய போடலாம். ஆனால் இவர் வந்து பொறுமையை கைவிடலை. அதனால் என்ன பண்ணுறாரு, துர்வாச முனியோட காலை தொட்டு மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்பு கேட்டுட்டு இது மாதிரி வந்து என்னுடைய விரதத்தை வந்து நேரத்துக்கு முடிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் நான் ஒரு சில துளிகள் வந்து நீர் தண்ணி குடித்தேன், மற்றபடி விருந்து ரெடியாக இருக்குது, வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் ஏற்கனவே துர்வாச முனி பொறுமையை கைவிட்டு கோபத்தில் இருக்கிறாரா, அதனால் வந்து அவரால் வந்து அம்பரீஷ் மகாராஜ் சொன்ன அந்த உண்மையை வந்து அவரால் ஏற்றுக்க முடியல. உடனே அவர் அந்த கோபத்தை என்ன பண்ணுறாரு, நீ வந்து என்னை இன்சல்ட் பண்ணிட்ட, அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நீ வந்து அதுக்கான தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தலையிலிருந்து ஒரு முடியை எடுத்து அதை வந்து தரையில் போடுறாரு. தரையில் போட்டு அவருடைய தவ வலிமையின் காரணமாக அதிலிருந்து வந்து ஒரு அரக்கியை உண்டு பண்ணுறாரு. அந்த அரக்கியை உண்டு பண்ணி அதை வந்து அம்பரீஷ் மகாராஜை நோக்கி ஏவுறாரு. ஏவி நீ போய் அம்பரீஷ் மகாராஜை வந்து அடிச்சுட்டு அவரை கொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. இப்பயும் பார்த்தீங்கன்னா அம்பரீஷ் மகாராஜ் பொறுமையை கைவிடலை. ஃபர்ஸ்ட் வந்து துர்வாச முனி வந்து எப்படி வந்து நீ வந்து என்னை விட்டுட்டு வர சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி குறை கண்டுபிடிச்சப்பையும் அவர் பொறுமையை கைவிடலை. இப்போ வந்து துர்வாச முனி வந்து ஒரு அரக்கனை ஏவி அரக்கியை ஏவி கொல்ல அனுப்புனப்பையும் அப்பையும் கூட அவர் பொறுமையை கைவிடலை. உடனே என்ன பண்றாரு, அவர் தன்னுடைய இரண்டு கைகளையும் கூப்பி இறைவனை வந்து வழிபட ஆரம்பிச்சிடுறாரு. சரிங்களா? அப்ப அவர் வழிபட ஆரம்பிச்சோன்னே என்ன ஆகுது, விஷ்ணுவோட கையில இருந்து சக்கரம் வந்து கிளம்பி வருது. சரிங்களா? வந்த உடனே அந்த சக்கரம், சுதர்சன் சக்கரம் என்ன பண்ணுது, பயங்கர வேகமாக சுற்றிக்கிட்டே நல்ல பவர்ஃபுல்லான பிரைட் லைட்டோட வேகமாக சுற்றிக்கிட்டே வந்து என்ன பண்ணுது, அந்த அரக்கியை வந்து எரிச்சு சாம்பலாக்கிடுது. அதோட மட்டும் இல்லாமல் அடுத்து துர்வாச முனியையும் துரத்த ஆரம்பிக்குது. துர்வாச முனி என்ன பண்ணுறாரு, பயந்து போய் ஓட ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து எங்கே போனாலும் அவரை விடாமல் துரத்திக்கிட்டே போகுது. அவர் வந்து என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே ஓடுறாரு. எங்கேயும் யாரும் காப்பாற்றாதனால வேற வழி இல்லாமல் கடைசியில் என்ன பண்ணுறாரு, பிரம்மாட்ட போகிறாரு, அப்புறம் சிவாட்ட போகிறாரு. ஆனால் அவங்க எல்லாம் சொல்லிடுறாங்க, இது வந்து விஷ்ணுவோட சக்கரம், எங்களால் வந்து அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, நீ விஷ்ணுட்டே போய் உதவி கேளு அப்படின்றாங்க. உடனே அவர் திரும்ப வந்து கதறிக்கிட்டே போகிறாரு. போய் விஷ்ணுகிட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்து என்னால் வந்து இந்த சக்கரத்தினுடைய ஒளியையும் அதனுடைய வெப்பத்தையும் தாங்க முடியல, தயவுசெய்து வந்து என்னை வந்து அந்த இதுல இருந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஷ்ணு சொல்லிட்டாரு, இதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீ வந்து என்னுடைய பக்தன் ஒருத்தனை வந்து கஷ்டப்படுத்திட்ட, தேவையில்லாமல் என்னுடைய பக்தன் ஒருத்தனை வந்து தேவையில்லாமல் கஷ்டப்படுத்திட்ட, அதனால் வந்து இதுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது, நீ வந்து அந்த பக்தன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டால் ஒழிய இதனால் வந்து என்னால் வந்து உன்னை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே துர்வாச திரும்ப வந்து அங்கேருந்து திரும்ப ஓடி அம்பரீஷ் மகாராஜ் இருக்கிறதுக்கு ஓடி வராரு. அம்பரீஷ் மகாராஜ் வந்து இன்னும் பொறுமையாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அங்கே போய் அம்பரீஷ் மகாராஜ்கிட்ட போயிட்டு என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் தெரியாமல் தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அம்பரீஷ் மகாராஜ்கிட்ட வந்து துர்வாச முனி மன்னிப்பு கேட்குறாரு. இப்பயே வந்து அம்பரீஷ் மகாராஜ் வந்து துர்வாச முனி மேலே குறை கண்டுபிடிக்கல. நீங்கள் என்னை எப்படி பண்ண, என்னை வந்து தப்பாக எடுத்துக்கிட்டீங்க, என் மேலே அரக்கி ஏவி விட்டீங்க நான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எதுவுமே வந்து அவரை வந்து குறை கண்டுபிடிச்சி அவரை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கல. அதுக்கு பதிலாக உடனே வந்து நீங்கள் வந்து பெரிய முனிவர், நீங்கள் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் ஏற்றுக்கிறார். துர்வாச முனியை வந்து ஏற்றுக்கிறார், மன்னிச்சு ஏற்றுக்கிறார். உடனே என்ன ஆயிருது, அந்த சக்கரா, அந்த சுதர்சன் சக்கரா வந்து அங்கேருந்து திரும்ப போய் விஷ்ணுவோட கைக்கு போயிடுது. சரிங்களா? ஸோ இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது, கிங் அப்புறம் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஒன்றா போய் அவங்க வந்து அவங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அவங்களுடைய விருந்து சாப்பிட்றாங்க. ஸோ இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அம்பரீஷ் மகாராஜ் வந்து பொறுமையாக இருக்கிறதுனால அவர் குறை கண்டுபிடிக்கிறதே கிடையாது. எந்த சூழ்நிலையுமே குறை கண்டுபிடிக்கல. ஆனால் துர்வாச முனி வந்து பொறுமையை இழந்ததுனால ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு குறை கண்டுபிடிக்கிறாரு. அதாவது அம்பரீஷ் மகாராஜ் வந்து விரதத்தை முடிக்கிறதுக்காக ஒரு சில துளி தண்ணிகளை குடிக்கிறார். சரிங்களா? அந்த நேரத்துக்கு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு மந்திரிகள் வந்து அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணதுனால அதை வந்து பண்ணுறாரு. ஆனால் அந்த ஒரு சாதாரண ஒன்றுத்துக்கு இல்லாத ஒரு செய்கை அது வந்து துர்வாச முனியை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய விஷயம் கிடையாது, அவருடைய கடமைகளை பாதிக்கக்கூடிய விஷயம் கிடையாது, அவருடைய ஆன்மீக பயிற்சிகளை பாதிக்கக்கூடிய விஷயம் கிடையாது, துர்வாச முனியை எந்த வகையிலையும் பாதிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, கோவப்படுறாரு. என்னை எப்படி நீ இன்சல்ட் பண்ணலாம், எனக்கு முன்னாடி நீ எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் வந்து பொறுமையை இழந்து கோவப்பட்டதுனால அம்பரீஷ் மகாராஜ் மேலே குறையை கண்டுபிடிச்சி கடைசியில் வந்து தன்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு எவ்வளோ அம்பரீஷ் மகாராஜையும் கஷ்டப்படுத்த முயற்சி பண்ணுறாரு. ஆனால் கஷ்டப்பட்டது யார் கடைசியில்? அவர் தான் வந்து அந்த சுதர்சன் சக்கரை துரத்தப்பட்டு இங்கேயும் அங்கேயும் ஓடி கடைசியில் விஷ்ணுகிட்ட போய் என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி கடைசியில் விஷ்ணு வந்து இல்லை நீ வந்து அம்பரீஷ் மகாராஜ்கிட்ட தான் போகணும், அவர்கிட்ட தான் போய் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து கஷ்டத்துக்கு ஆளாகிறாரு. ஸோ இதுலேருந்து வந்து அந்த பொறுமையை இழந்தோம் அப்படின்னா நம்ம வந்து அது வந்து நம்மளை வந்து குறை காண வைக்கும், நம்மளை வந்து தவறான முடிவுகளுக்கு கொண்டு போகும், நம்மளை கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறது வந்து நல்லா தெரியுது. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அம்பரீஷ் மகாராஜ் வந்து எந்த சூழ்நிலையிலையும் பொறுமையை இழக்கவே இல்லை. துர்வாச முனி வந்து அவரை வந்து நீ எப்படி எனக்கு முன்னாடி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி குறை கண்டுபிடிச்சப்பையும் அவர் பொறுமையை இழக்கலை. அவர் மேலே ஒரு அரக்கியை அனுப்புனப்பையும் அவர் பொறுமையை இழக்கலை. அதே மாதிரி வந்து அவர் திரும்ப வந்து மன்னிப்பு கேட்டப்பையும் நான் வந்து அவர் வந்து பழி வாங்கணும்னு நினைக்கல. ஸோ இதான் வந்து ஒரு ஒரு எப்படி வந்து ஒரு மனிதன் வந்து பொறுமையாக இருந்து குறை காணாமல் மற்றவங்களை மன்னிக்கும் தன்மையோடு வாழணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து அம்பரீஷ் மகாராஜ். சரிங்களா? ஸோ நம்ம வந்து முழுமுதற் கடவுளை வழிபடுவதன் மூலம், அவருக்கு மந்திர தியானம் பண்ணுவதன் மூலம், அவருடைய பெயரை சொல்லி மந்திர தியானம் பண்ணுவதன் மூலம் நம்மளுடைய பொறுமையை வந்து நம்ம வளர்த்துக்கலாம். நம்முடைய பொறுமையை வளர்த்துக்கலாம், குறை காணும் பழக்கங்களை கைவிடலாம், நம்ம வந்து மற்றவங்கள மன்னிச்சு நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். சரிங்களா?